Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாடு அமைச்சரவையில் அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் கெடு கொடுத்துருந்தாங்க, உங்களுக்கு அமைச்சர் பதவி வேணுமா இல்லை ஜாமீன் வேணுமா அப்படின்னு. அப்புறம் பொன்முடி, துரைமுருகன் உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்கள் வந்து அமைச்சர்கள் மேலே இருந்துச்சு. அது மாற்றப்படும்னு சொன்னாங்க. செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் ராஜினாமா பண்ணிட்டாங்க. இந்த அமைச்சரவை மாற்றம் இது என்ன சொல்கிறாங்கன்னா, திமுகவுக்கு இது ஒரு பின்னடைவு, திமுகவுடைய வீழ்ச்சிக்கான அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த விதமான பின்னடைவும் இந்த நடவடிக்கையின் மூலமாக இல்லை. அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு மேடையில் நாகரிகமில்லாத முறையில் பேசினார் என்பது அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நாகரிகம் இல்லாமல் ஒரு மேடையில் பேசினார் என்பதற்காகவே அவருடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி ரீதியிலான நடவடிக்கை. அதன் பிறகு இப்போது அமைச்சர் பொறுப்பிலிருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்பு ஒரு ஆட்சி இருந்தது, அதிமுகவினுடைய ஆட்சி. வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள் அமைச்சர் பெருமக்கள். ஒரு இரு சிறுவன் தன்னுடைய காலணியை எடுத்து அணிய வேண்டும் என்று சொன்னார் பொது இடத்திலே வைத்து திண்டுக்கல் சீனிவாசன். அந்த சிறுவன் எடுத்து அவருடைய கால்களுக்கு கீழே கொண்டு போய் அந்த காலணியை அணிவிக்க செய்தார். எவ்வளவு ஒரு மோசமான நடவடிக்கை! அதுவும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நடவடிக்கை நிகழலாமா? அப்படி ஒன்று நிகழ்ந்தது. ஒரு வார்த்தை கண்டித்தாரா அன்றைய முதலமைச்சர்? அன்றைக்கு இருந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், இன்றைக்கும் அவர்தான் பொதுச் செயலாளர், கட்சி ரீதியாக ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டாரா? இல்லை. முஸ்லீம்கள் குறித்து எவருமே தமிழ்நாட்டில் பேசிட முடியாத ஒரு கேவலமான கருத்தை பதிவு செய்தார் ராஜேந்திர பாலாஜி. அதிலும் ஊடகங்களுக்கு முன்பாக பதிவு செய்தார். ஒரு பிரதான ஊடகத்தினுடைய நேர்காணலில் பதிவு செய்தார். அவர்களை கொச்சைப்படுத்தினார், அவர்களை இழிவுபடுத்தி பேசினார். ஒரு நடவடிக்கை அவர் மீது குறைந்தபட்சம் ஒரு கேள்வியாவது எழுப்பினாரா எடப்பாடி பழனிசாமி? இல்லை. இப்படியெல்லாம் கடந்த காலத்தில் அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் அலங்கோலங்களாக இருந்தன. ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. ஒரு இராணுவ கட்டுப்பாடு கட்சியிலும் ஆட்சியிலும் இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் விரும்புகிறார். அந்த அடிப்படையில் பொன்முடி அவர்கள் பேசிய கருத்து தவறு என்று உணர்ந்த உடனேயே உடனடியாக அவர் மீது கட்சி ரீதியிலான நடவடிக்கை. அவர் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அதற்கடுத்து இப்போது அமைச்சர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். இதிலிருந்து என்ன புரிகிறது என்று சொன்னால், தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும், நீங்க பொன்முடி என்பவர் நேற்றைக்கு வந்தவர் அல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. செந்தில் பாலாஜியினுடைய விவகாரத்தை ஒதுக்கி வச்சிருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி தலகர்த்தர்களில் ஒருவராக இருந்தவர் பொன்முடி. இப்போதும் முன்னணி தலகர்த்தர்களில் ஒருவராகத்தான் அவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட சீனியரையே தப்பு செஞ்சா உடனடியாக அந்த பொறுப்பிலிருந்து விடுவித்து விடுவார்கள் என்பதன் மூலமாக ஒரு மெசேஜை கன்வே பண்றார் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் என்கிற நிலையில் இருந்து. என்னன்னா, யாராக இருந்தாலும் தவறு செய்தால் அது தவறுதான், அதற்குண்டான நடவடிக்கை நிச்சயமாக கட்சி ரீதியாகவும் அரசு ரீதியாகவும் மேற்கொள்ளப்படும் என்பதை ஊர்ஜிதப்படுத்தி இந்த கட்சியை மிகுந்த கட்டுப்பாடு மிகுந்த இயக்கமாக நடத்துவதற்கு முயற்சிக்கிறார். அப்போ இது இந்த கட்சிக்கு இன்னும் கூடுதல் மைலேஜ் தானே கொடுக்கும், இந்த கட்சிக்கு இன்னும் நற்பெயரை தானே சேர்த்து கொடுக்கும். அடுத்து செந்தில் பாலாஜி விவகாரம், அதுல என்ன பெரிய பின்னடைவு? நான் கேட்கிறேன், நீதிமன்றத்தை நாம் விமர்சிக்க வேண்டியதில்லை. நாம் ஒன்றும் ஜெகதீப் தன்கர் அல்ல, நாம் ஒன்றும் ரவி அல்ல நீதிமன்றத்தை விமர்சிப்பதற்கு. நீதிமன்றத்தினுடைய கருத்துக்களை சட்ட ரீதியாக ஏற்கிறோம். ஆனா நீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து சரியா தவறா என்கிற ஒரு விவாதம் இருக்குல்ல. நீங்க ஜாமீன் கேட்டா ஜாமீன் கொடுங்க, ஜாமீன் இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. அது என்ன அமைச்சர் பொறுப்பு வேணுமா ஜாமீன் வேணுமா? நீங்க என்ன சூஸ் the best ஆன்சருக்கு ஆப்ஷன் கொடுக்குறீங்களா? எப்படி அதை கொடுக்க முடியும் ஒரு நீதிமன்றம்? அப்போ ஒரு நீதிமன்றம் ஏதோ ஒரு கருத்தை வைத்துக்கொண்டு அதன் மீது தன்னுடைய தீர்ப்புகளை கட்டமைக்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல, அதிலிருந்து நீதிமன்றங்கள் நழுவி விடக்கூடாது. ஏன்னு சொன்னா நீதிமன்றத்துக்கு ஒரு தார்மீக கடமை இருக்கு. தவறே செந்தில் பாலாஜி செய்திருந்தாலும் அவர் கன்விக்ட் ஆனா கூட நீங்க தீர்ப்பை வாசியுங்கள். அமைச்சர் பொறுப்பில் ஏன் இருக்கிறீர்கள் என்று கேட்கிறது இருக்குல்ல, அந்த அமைச்சர் பொறுப்பை பயன்படுத்தி அவர் என்ன செய்தார் என்பதை சொல்லிவிட்டு அதை கேட்பதற்கான தார்மீக உரிமை இருக்கு. இப்போ இந்த வழக்குல எல்லாம் டிஜிட்டலைஸ்ட், ஏற்கனவே பலமுறை பேசி இருக்கிற செய்தி தான். டிஜிட்டலைஸ்ட் ஆவணங்களை அமலாக்கத்துறை ஏற்கனவே தயாரித்து சமர்ப்பித்து விட்டது நீதிமன்றத்துல. இப்ப புதிதாக இவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன செய்திட முடியும்னு நினைக்குது நீதிமன்றம்? இதன் மூலமாக என்ன சாட்சிகளை கலைத்து விட முடியும்னு நினைக்குது நீதிமன்றம்? அதை புள்ளி விவரங்களோட சொல்லுங்க, இந்த நாட்டு மக்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுங்க. அந்த கடமை நீதிமன்றத்துக்கு இருக்குதானே. ஏன் அமலாக்கத்துறை இடத்திலேயே கேட்டு பெறுங்க, அவர் அமைச்சர் பொறுப்பை வைத்துக் கொண்டு என்னென்ன அதிகார அத்துமீறல்களில் ஈடுபடுகிறார் இந்த வழக்கு தொடர்பாக, அது குறித்து ஒரு அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லி அமலாக்கத்துறையை கேளுங்க. அமலாக்கத்துறை எரும மாடு செத்து போனதுக்கெல்லாம் வருது தமிழ்நாட்டுக்கு, இந்த விவகாரத்தை ஆய்வு செய்யாதா? அமலாக்கத்துறை இடத்துல முழுமையாக கேட்டு பெறுங்க. கேட்டு பெற்று அதன் அடிப்படையில் ஒரு கருத்தை நீங்க சொல்லுங்க. அப்படி ஒரு கருத்தை நீங்கள் சொன்னால் அந்த கருத்தை முழுவதுமாக ஏற்பதற்கு, ஜனநாயக ரீதியாக அதை ஒப்புக்கொள்வதற்கு கான்ஸ்டிடியூஷனை ஒத்துக்கொள்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருந்திருக்கு. நீங்க அதுதான் ரொம்ப குறிப்பாக பார்க்கணும். கான்ஸ்டிடியூஷனை நாங்க வயலேட் பண்ற ஆட்கள் இல்ல, வயலேஷனுக்கு போற ஆட்கள் இல்ல, ஜெகதீப் தன்கர் அல்ல. நான் மீண்டும் சொல்றேன், தீர்ப்பு என்று ஒன்று வந்து விடுமேயானால் அது எந்த தீர்ப்பாக இருந்தாலும் அதை நூறு விழுக்காடு ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் தமிழர்களுக்கு உண்டு, தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு, தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளுக்கு உண்டு. அந்த நிலையிலிருந்து அதை ஏற்கிறோம். ஆனால் நீங்கள் இப்படி ஒரு கருத்தை தெரிவிப்பதன் மூலமாக வேறு ஏதோ ஒரு தொனியை செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் நிறுவுவதற்கு முயற்சிக்கிறீர்களோ என்கிற ஐயப்பாடு எழுந்திருக்கிறது. இந்த ஐயப்பாட்டுக்கு இடையில் அவர் அமைச்சராக தொடர்வது என்பது சரியாக இருக்காதுன்னு முதலமைச்சர் கருதுறார். நீங்க இதற்கு முன்பு ரவி வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டார்.
இல்லை, இதைத்தானே ஆரம்பத்தில் சொன்னாங்க. இல்லை, ஆரம்பத்துல இதானே சொன்னாங்க, இது அவசரப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
அது அதுக்குதான் வந்தேன்.
இப்போ திரும்ப அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணும் பொழுது முன்னமே சொன்னோமே, அப்போ ஸ்டாலின் அவசரப்பட்டுட்டாரு, திமுக அவசரப்பட்டுட்டாங்க அப்படின்னு தானே ஒரு கேள்வி வருது.
சார், இதை வந்து நான் முழுக்க முழுக்க வேறு விதமாக பார்க்கிறேன். ஆனா அவசரப்பட்டதோ இல்ல சட்டத்தின்படியோ சட்டத்துக்கு புறம்பாகவோ இதெல்லாம் இங்க இல்ல. ரவி என்ன செய்யறாரு, செந்தில் பாலாஜியினுடைய பதவி செல்லாதுன்னு ஒரு அறிவிப்பை வெளியிடுறார். செந்தில் பாலாஜி டிஸ்மிஸ் செய்யப்படுகிறார் அமைச்சர் பொறுப்பிலிருந்து. சொன்னாரா இல்லையா? அந்த அதிகாரம் ரவிக்கு இருக்கா? முதல்ல ரவி அதை சொல்ல முடியுமா? ஆளுநர் என்கிற நிலையிலிருந்து முடியாது. அப்போ முதலமைச்சர் மாநில சுயாட்சி பேசுகிற முதலமைச்சர், முதலமைச்சர் சுயமரியாதை பேசுகிற முதலமைச்சர், அவருக்கு இருக்கிற அதிகாரத்தை அவருக்குண்டான பாணியிலேயே கையாளுகிற முதலமைச்சர். நல்லா புரிஞ்சுதா உங்களுக்கு? அப்ப இந்த முதலமைச்சர் என்ன பண்றாரு? சண்டமாருதம் செய்கிறார். என்ன சொல்லி சண்டமாருதம் செய்கிறார்? உனக்கு யார் யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? செந்தில் பாலாஜி தொடர்வார். நான் ஏற்கனவே பல நேர்காணல்கள்ல சொல்லியிருக்கேன், ரவி மட்டும் இப்படி ஒரு நடவடிக்கையில் இறங்காமல் போயிருந்தால் முதலமைச்சர் நிச்சயமாக உன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்த வழக்கை சந்தித்து விட்டுவான்னு சொல்லி செந்தில் பாலாஜி கிட்டே சொல்லியிருப்பார். ஏற்கனவே பொன்முடி விவகாரத்துல அப்படித்தானே சார் செஞ்சாங்க. உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார், கன்விக்ட் ஆயிட்டாரு. கன்விக்ட் ஆனோன்னு பதவியை ராஜினாமா பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவரும் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். அதன் பிறகு அந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதிக்கப்பட்டதற்கு பிறகுதான் வனத்துறைக்கு அமைச்சராக்குனாரு. புரியுதா உங்களுக்கு? அப்போ இதை ஏற்கனவே முதலமைச்சர் செய்திருப்பார். ஆனா நீங்க முதலமைச்சருக்கு சவால் விடுகிற வேலையை செஞ்சீங்க, மாநில சுயாட்சிக்கு சவால் விடுகிற வேலையை செஞ்சீங்க. உங்களுக்கு அதிகாரமே இல்லாமல் அதிகாரம் இருப்பதை போல காட்டினீங்க. எடப்பாடி பழனிசாமி எல்லாம் நீங்கள் காட்டுகிற வேடிக்கையெல்லாம் பார்த்து கொண்டிருப்பதற்கு இவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். எனவே அதற்கு எதிர்வினை ஆற்றினார். அந்த எதிர்வினையின் பொருட்டு அவர் அமைச்சராகவே தொடர்ந்தார். அவர் இலாக்கா இல்லாத மந்திரியாகவே பல நாட்கள் தொடர்ந்தார். இப்ப வெளியில வந்தாரு. சட்டம் என்ன சொல்லுது? ஒருவர் குற்ற தண்டனை நிரூபிக்கப்பட்டால் அமைச்சராக தொடர முடியாது, மக்கள் பிரதிநிதியாக தொடர முடியாது. இதான சார் சட்டம் சொல்லுது. அவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டுருச்சா? தண்டனை நிரூபிக்கப்பட்டுருச்சா? நிரூபிக்கப்படுகிற வரை அவருக்கு அந்த அவகாசத்தை கொடுக்க வேண்டியதுதானே ஜனநாயக நடவடிக்கை. அதுதானே சட்ட ரீதியாக சரியா இருக்கும். அவருக்கு நாளைக்கு எப்படி வேணுமோ தீர்ப்பு வரலாம் சார். டூ ஜி ஸ்பெக்ட்ரம்ல எப்படி என்ன என்னென்னவோ சொன்னாங்களே, ஆனா தீர்ப்பு என்ன மாதிரியாக வந்தது? சரி, இந்த அளவுகோல் ஜெயலலிதாவுக்கு பொருந்தாதா? ஜெயலலிதா தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார், இடைக்கால முதலமைச்சராக ஓ பன்னீர்செல்வத்தை வைக்கிறார். நான் தொடக்கத்துல இருந்தே வர்றேன். அதன் பிறகு வந்தது இந்த வழக்கிலிருந்து ஒரு தற்காலிக தீர்வு கிடைத்ததற்கு பிறகு மீண்டும் முதலமைச்சர் அவரை ஏன் அப்ப நீங்க பேசல யாருமே? அப்ப சொல்ல வேண்டியதுதானே, அவசரப்படுகிறார் ஜெயலலிதா, இந்த வழக்கை முடித்துக் கொண்டுதான் முதல்வர் நாற்காலியிலே அவர் உட்கார வேண்டும் என்று சொல்லி இருக்கலாமே. அப்படி யாருமே சொல்லலையே. அவர் வழக்கை முடித்துக் கொண்டு வந்தார் என்று தானே சொன்னார்கள் சார். பரப்பன அக்ரஹார நீதிமன்றத்துல தீர்ப்பு வாசிக்கப்படுது சார். வாசிக்கப்பட்ட அந்த அம்மா கன்விக்ட் ஆயிடுறாங்க சார். கன்விக்ட் ஆனதுக்கு பிறகு அதிலிருந்து குமாரசாமி ஒரு தீர்ப்பு, குன்ஹா தீர்ப்பு கன்விக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் அப்பீல் போறாங்க. அப்பீல்ல குமாரசாமி அதற்கு இடைக்கால தடை விதிக்கிறார். ஏன் நீங்க குன்ஹா தீர்ப்பு வந்துருச்சு, கன்விக்ட் ஆயிட்டாங்க, ஏன் திரும்ப முதல்வர் நாற்காலிக்கு வர்றீங்கன்னு கேட்டீங்களா? இல்லையே. அது மாதிரி செந்தில் பாலாஜி கன்விக்ட் ஆகி அவருடைய குற்ற தண்டனை நிரூபிக்கப்பட்டுருச்சா? தண்டனையை நிறுத்தி வைக்க சொல்லி நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாரா? இல்லையே. அவருடைய வழக்கு விசாரணைக்கு இருக்கு, விசாரணை முறையாக நடந்துகிட்டு இருக்கு, விசாரணைக்கு நேரில் ஆஜராகிறார். இதுல எந்த இடத்துல சட்டத்தை மீறிவிட்டதாக இவர்கள் சொல்கிறார்கள்? எனவே முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக இவர்கள் செய்தார்கள். ஆம், முதலமைச்சரும் அரசியல் காரணங்களுக்காகத்தான் செய்தார். அது எதிர்வினை, அவர் ஆற்றியது வினை அல்ல, அவர் எதிர்வினை ஆற்றினார். அவர் வந்து எதிர்வினை ஆற்றியவரை நீங்கள் குறை சொல்வீர்களே ஆனால் உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது என்று ஆளுநரை பார்த்தல்லவா இவர்கள் கேட்டிருக்க வேண்டும்.
இல்லை, அந்த நடவடிக்கை பின்னாடி இருக்க கேள்வி இருக்கு இல்லையா? அதாவது சுதாரித்து கொண்டு முதலமைச்சர் ஒரு அமைச்சரவை மாற்றமா, இல்லைனா ஒரு முன்கூட்டி நம்ம ஒரு நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாமா, இல்லைனா எதிர்கட்சியினுடைய அழுத்தமா, மக்கள் மீது உள்ள பயமா, இவ்வளோ கேள்விகள் இருக்கு இல்லையா அந்த அமைச்சரவை மாற்றத்துக்கு பின்னாடி?
எதிர்கட்சின்னு ஒண்ணு இங்க உயிரோடு இருக்கா? இந்த மாநிலத்தில் எதிர்கட்சின்னு ஒண்ணு உயிரோடு இருக்கா சார்? முதல்ல அமித்ஷாவினுடைய கால்களை நக்கி பிழைப்பதை தவிர வேற ஏதாவது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையில் அந்த கட்சி ஈடுபட்டிருக்கிறதா என்ன? என்ன பெரிய அழுத்தம் கொடுத்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி அந்த அழுத்தத்துக்கு முதலமைச்சர் ஆட்படுறதுக்கு? அவருடைய உழை
இவ்வளோ அழுத்தங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் தானே இவ்வளோ மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு.
ஒரு மாற்றமும் இல்லை சார், ஒரு மாற்றமும் இல்லை. சட்டத்தின்படி நிற்க வேண்டும் என்று முதலமைச்சர் கருதுகிறார். சட்ட ரீதியிலாக எந்த சிக்கலும் வேண்டாம் என்று முதலமைச்சர் கருதுகிறார். மக்கள் முகம் சுளிக்கிற வகையில் இந்த ஆட்சியை கொண்டு செலுத்தக்கூடாது என்று முதலமைச்சர் கருதுகிறார். அவ்வளவுதான் விஷயம். எதிர்கட்சியினுடைய குரலுக்கு செவி சாய்த்து விட்டார், எதிர்கட்சிகளுடைய அழுத்தத்துக்கு ஆட்பட்டார். அப்படி ஒரு எந்த அவசியமும் இல்லை சார். ஏன்னா எதிர்கட்சிக்கு முதுகெலும்பு இல்லாம நிக்குதுன்னு முதலமைச்சருக்கு தெரியாதா? அந்த எதிர்கட்சிக்கு முதுகெலும்பே கிடையாதுன்னு முதலமைச்சருக்கு தெரியாதா? அது எப்போதும் அமித்ஷாவினுடைய கால்களையும் மோடியினுடைய கால்களையும் தேடிக்கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பு ஜெயலலிதாவினுடைய கால்களை தேடிக்கொண்டிருந்தது. அதற்கு தேவை இரண்டு கால்கள் தானே தவிர வேறு எந்த விதமான செயல்பாடுகளும் அதற்கு தெரியாது, எந்த விதமான கொள்கை கோட்பாடுகளும் அதற்கு தெரியாதுன்னு முதலமைச்சருக்கு தெரியாதா? அதனால அந்த அழுத்தம் எல்லாம் ஒண்ணும் இல்லை. சட்டத்தின்படி நிற்க வேண்டும் என்று நினைக்கிறார். இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் வந்து விடக்கூடாது என்று நினைக்கிறார். கட்சிக்கு தேவையில்லாத களங்கத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்று நினைக்கிறார். இது மக்களிடத்துல ஒரு தவறான பிரச்சாரமாக போய் சேர்ந்து விடக்கூடாது என்று நினைக்கிறார். அதற்காக நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார். இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு முன்பு ஆயிரம் முறை யோசித்திருப்பார்கள் முதலமைச்சர். எதற்காக செந்தில் பாலாஜிக்கு பொறுப்பு கொடுத்தார்? செந்தில் பாலாஜி அவர் வேண்டுமென்றே பழி வாங்கப்படுகிறார். நீங்க எல்லார் மீதும் அமலாக்கத்துறையினுடைய வழக்கு இருக்கு. செந்தில் பாலாஜியை கையாண்டிருக்கிற விதமும் மற்றவர்களை கையாண்டிருக்கிற விதமும் ஒன்றா? செந்தில் பாலாஜி மீது மட்டும் எதற்காக இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறை? செந்தில் பாலாஜி என்ன தவறு செய்து விட்டார்? கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சி கோட்டை என்று சொல்லப்படுகிற இடத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதிக்கத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவதற்கான வியூகத்தை வகுத்தார். அவ்வளவுதானே பிரச்சனை. அதற்காகத்தானே பழி வாங்கப்படுகிறார். செந்தில் பாலாஜி பேரம் பேசப்படுகிறார் என்று செந்தில் பாலாஜியினுடைய வழக்கறிஞரே நிறைந்த நீதிமன்றத்தில் சொன்னார் சார். நீதிமன்றத்தினுடைய குறிப்புல இருக்கு, வேணா வாங்கி பார்த்துக்கலாம். பாஜகவுக்கு வந்து விடுங்கள், இந்த விவகாரத்தை முடித்து தருகிறோம் என்று பேரம் பேசுகிறார்கள் என்று சொன்னார். அப்போ பாஜகவுக்கு போகாமல் ஒரு கொள்கை வீரராக நின்று விட்டார் நம்மோடு. எனவே அவருக்கு நாம் என்ன கைமாறு செய்ய போகிறோம் என்கிற நிலையிலிருந்து தான் அவர் என்ன பொறுப்பை வகித்தாரோ அந்த பொறுப்பை தந்து அழகு பார்த்தார் முதலமைச்சர். இது ஒரு கட்சி ரீதியிலான நடவடிக்கை, அவர் தலைவர் என்கிற நிலையிலிருந்து எடுத்திருக்கிற நடவடிக்கை. இப்போது ஒரு நெருக்கடி, இந்த நெருக்கடி நிலையில் தன்னுடைய சகாக்களை அழைத்து பேசி ஒரு சுமூகமான முடிவை எடுத்திருக்கிறார். இதுல என்ன தவறு இருக்கு? எந்த தவறும் இல்லையே. கடைசி வரைக்கும் காத்திருக்கிறாரா?
தண்டனை வரட்டும் வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரா? அவப்பெயர் வந்து விடும் என்று சொன்னால் அந்த அவப்பெயர் தேவையில்லை என்று கருதுகிறார். மக்களுடைய குரலுக்கு செவி சாய்த்திருக்கிறார், மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு செயல்பட்டிருக்கிறார். அப்படி சொல்ல விட்டு எதிர்கட்சிகளுடைய அழுத்தத்துக்கு ஆட்பட்டார்னா எங்க இருக்குது இங்க எதிர்கட்சி? எதிர்கட்சியும் இல்ல, எதிரி கட்சியும் இங்க இல்ல சார். திராவிட முன்னேற்ற கழகம் கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகள் இல்லாமல் பீடு நடை போடுகிற இயக்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது கடந்த நான்கரை ஆண்டு காலமாக. இன்னும் ஐந்தாண்டு காலத்துக்கு இதே நிலை தொடரும் என்றுதான் தமிழ்நாட்டு மக்கள் எல்லோரும் கருதுகிறார்கள். அதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட.
இப்போ கடந்த இரண்டு நாட்களாக கோவையில் தவெக பூத் கமிட்டி மாநாடு, அதில் விஜய் கலந்துக்கிட்டாரு, பல்வேறு விஷயங்களை பேசினார், அதில் பல்வேறு விமர்சனங்கள் வந்துச்சு. தமிழ்நாட்டு மக்களுக்காக எந்த எல்லைக்கும் செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், சமரசத்துக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பூத் கமிட்டி மாநாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விஜய் அரசியல் ரீதியாக நகர்ந்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கலாம். ஆனால் அந்த அரசியல் ரீதியான நகர்வு எத்தகைய பயனை தரக்கூடும்? ஒண்ணு வேணாம், நீங்க வந்து திமுக மீதான விமர்சனத்தை வைக்கிறீங்க. திமுக தேர்தல் நேரத்தில் வாக்குறுதிகளாக தந்ததை நிறைவேற்றிருச்சா அப்படின்னு கேக்குறீங்க. சரி, மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை விஜய் மறந்து விடுகிறார். திமுக நூறு வாக்குறுதிகளை கொடுத்ததாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். எண்பத்தி ஐந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு மீதம் இருக்கக்கூடிய பதினைந்து வாக்குறுதிகளை எப்படி நிறைவேற்றுவது என்பதற்காக வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கிற கட்சி இல்லையா? நீங்க தேர்தல்ல பிரச்சாரம் மூலமாக சொல்லப்பட்டதும் தேர்தல் அறிக்கையின் வாயிலாக சொல்லப்பட்டதும் ஏறக்குறைய எண்பதிலிருந்து எண்பத்தி ஐந்து விழுக்காடு நிறைவேற்றப்பட்டு விட்டது. ஆனா இந்த நாட்டில் மூன்று முறை ஒருவர் பிரதமராகி இருக்கிறார். பிரதமராவதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் சொன்னதை இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்குள் நிறைவேற்றினாரா என்று கேட்டால் இல்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் சொன்னதை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைவேற்றினாரா என்று கேட்டால் இல்லை. சீனாவினுடைய எல்லை ஊடுருவி விட்டது. இப்போது கூட காஷ்மீரிலே தீவிரவாத தாக்குதல். இந்த நாட்டு மக்கள் எல்லோரும் பாரத தாயின் கையில் பத்திரமாக இருப்பார்கள். தேர்தல் பிரச்சாரத்துல பீகார்ல அவர் பேசின கருத்து இது. ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதி கூட இந்தியாவுக்குள் நுழைய முடியாது. குஜராத் தேர்தல் பிரச்சாரத்துல பேசியது இது. ஆண்டொன்றுக்கு எத்தனையோ லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும். இதே கோயம்புத்தூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பேச்சு இது. இந்த நாட்டினுடைய தனிநபர் வருமானத்தை இப்போது இருக்கிற வருமானத்தை விட பதினெட்டு விழுக்காடு உயர்த்துவதற்கான திட்டங்கள் என்னிடத்திலே இருக்கிறது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் பேசிய உரை இது. இப்ப இந்த உரையெல்லாம் தொகுத்து பார்ப்போம். நான் ஒரு ஐந்து மாநிலத்தில் பேசிய உரையே சொல்லியிருக்கிறேன். இதையெல்லாம் நிறைவேற்றி இருக்கிறாரா?
அவர் தேர்தலில் பேசியதை எங்காவது ஒரு இடத்தில் நிறைவேற்றிருக்கிறார்? நீங்க கேட்க வேண்டாமா? நீங்க கேட்க வேண்டாமா? ஏன் இதையெல்லாம் நீங்க நிறைவேற்றவில்லை மோடி என்று நீங்கள் கேட்க வேண்டாமா? ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அப்ப எது உங்களை தடுக்குது? சரி, அது ஒண்ணு. இன்னொன்னு, உங்களை மேடையில் வைத்துக் கொண்டே உங்களுடைய சக கட்சியினுடைய நிர்வாகிகள் பொய் பேசுகிறார்கள். அந்த பொய்யை உங்களால் தடுக்க முடியுதா? ரெண்டு பொய்யை நான் சொல்றேன். இதற்கு முன்பு ஆதவ் அர்ஜுன் பேசுறார். அவரு வருடத்துக்கு முன்னூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினார். வருடத்துக்கு ஒரு படம் தானே சார் விஜய் நடிக்கிறாரு. நீங்களும் சினிமா பாக்குறீங்க, நானும் சினிமா பாக்குறேன்ல சார். வருடத்துக்கு ஒரு படம் தானே சார். அப்போ ஒரு படத்துக்கு முன்னூறு கோடி ரூபாய் விஜய் வாங்குறாரு அப்படிதானே சொல்றாரு ஆதவ் அர்ஜுன். நம்ம சொல்லல, ஆதவ் அர்ஜுன் சொல்றாரு. அப்ப முன்னூறு கோடி ரூபாய்க்கு டாக்ஸ் கட்டிட்டாரா? வருமான வரி கட்டிட்டாரா? இன்கம் டாக்ஸ் எவ்வளவுக்கு ஃபைல் பண்ணிருக்காரு? முன்னூறு கோடிக்கு ஃபைல் பண்ணிருக்காரு. அப்படி முன்னூறு கோடிக்கு அவர் இன்கம் டாக்ஸ் ஃபைல் பண்ணலன்னா அவர் சொன்ன செய்தி தப்புன்னா விஜய் அவரை கண்டிக்கணும். அப்படி ஒருவேளை அவர் சொன்ன செய்தி உண்மைன்னா முன்னூறு கோடி ரூபாய் இன்கம் டாக்ஸ் கட்டாம இன்கம் டாக்ஸ் வரி ஏய்ப்பு செய்து விட்டு ஒரு கட்சியை துவங்கி இருக்கிற விஜயை நாம கண்டிக்கணும். இதுல எது சரி? சரி, இதுக்கு விஜய் பதில் சொல்லட்டும். ஒண்ணு. ரெண்டாவது, வக்பு சீர்திருத்த மசோதாவுக்கு எதிராக நீதிமன்றத்துல மனு, பல கட்சிகள் வழக்கு தொடுத்துச்சு, பல கட்சிகள் வழக்கு தொடுத்துச்சு. ஆனா நீதிபதிகள் அமர்வுல ஐந்து நீதிபதிகளை தான் நீதிபதிகள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஐந்து வழக்கறிஞர்களை தான் நீதிபதிகள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒருவர் கபில் சிபல், ஏனைய மூன்று வழக்கறிஞர்கள், மொத்தம் நாலு. அஞ்சாவதா ஒரே ஒரு வழக்கறிஞர் தான். யாருன்னா பி வில்சன்னு பேரு அவருக்கு. யாரு? பி வில்சன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞர். நீதிபதிகள் கேட்கிறாங்க, நீங்க யார் சார்பாக ஆஜராகிறீங்கன்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, திராவிட முன்னேற்ற கழகம் கூடுதலாக ஆ ராசா நாடாளுமன்ற உறுப்பினர், ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில இருந்தவர், எங்க கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் சார்பாக நான் வாதாடுறேன் அப்படின்னு சொல்றாரு. வில்சனுடைய வழக்கு எப்படி தாக்கல் செய்யப்பட்டது, எதன் மூலம் தாக்கல் செய்யப்பட்டதுன்னு நீதிபதிகள் கேட்டு தெரிந்து கொண்ட பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஒரே பொலிட்டிக்கல் பார்ட்டி இந்திய துணைக்கண்டத்துல வக்பு சீர்திருத்த மசோதாவுக்கு எதிராக வாதாடுகிற வழக்கறிஞரை வைத்திருக்கிற பார்ட்டி. மற்றவர்களுடைய மனுவெல்லாம் ஏற்கல, நிராகரிக்கவும் இல்லை, அப்படியே பெண்டிங்ல வச்சிருக்கிறாங்க. இத நீங்க சுப்ரீம் கோர்ட்டோட வெப்சைட்ல போய் பாத்துக்கலாம். அந்த வழக்கு நடந்த அன்னைக்கு என்னென்ன பேசு பொருள் ஆச்சு, என்னென்ன விவாதங்களை முன் வச்சாங்கிறது இன்னைக்கு வெப்சைட்ல இருக்கு. ஆனா ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்றாரு, தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்த வழக்கில் தான் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு கிடைச்சு. வெக்கமா இல்ல உங்களுக்கு? இப்படி மாறு தட்டிக்கிறதுக்கு அசிங்கமா இல்ல? இன்னொருவருடைய குழந்தைக்கு உங்களுடைய இனிஷியலை பயன்படுத்துவதற்கு உடல் கூசி அஞ்சு நடுங்க வேண்டாமா?
இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்கிறீர்களே, இதையெல்லாம் ஆமோதிக்கிறாரே விஜய், நீ என்ன அரசியல்வாதி? நீ என்ன தமிழ்நாட்டுக்கு நீ வந்து நன்மை செய்திட போற? உன்னால ஒரு பொய்யை தடுக்க முடியல, உன்னை மேடையில வச்சுக்கிட்டே ஒரு பொய்ய பேசுறாரு ஆதவ் அர்ஜுன், அதை உன்னால தடுக்க முடியல. உன் சக கட்சிக்காரனை பொய் பேசுறதுல இருந்து முதல்ல தடுத்து நிறுத்து. அப்புறமா நீ நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வரலாம். அதுக்கப்புறமா திமுக என்ன செஞ்சிருக்குன்னு நீ விமர்சிக்கிறதுக்கு வரலாம். திமுக எவனோ செஞ்சதுக்கு உரிமை கோரல, புரியுதா உங்களுக்கு? இந்த நாட்டுக்கு எப்போதெல்லாம் பேராபத்து வருகிறதோ, இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மைக்கு எப்போதெல்லாம் பேராபத்து வருகிறதோ, இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு எப்போதெல்லாம் பேராபத்து வருகிறதோ, அப்போதெல்லாம் சட்ட போராட்டத்தை நடத்தி தன்னால் முடிந்த பங்களிப்பை இந்த நாட்டினுடைய நலனுக்கு செலுத்தி இருக்கிற பெரிய இயக்கம் எது என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இப்ப இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் இருக்கிற மாநிலங்களுடைய முதலமைச்சருக்கு நெருக்கடி, எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களுடைய முதலமைச்சருக்கு பல்வேறு முதலமைச்சர்கள் காவு வாங்கப்பட்டார்கள். டெல்லி முதலமைச்சரிலிருந்து ஜார்க்கண்ட் முதலமைச்சரிலிருந்து பெரிய பட்டியலே நீளுகிறது. ஆனா யாரும் போய் கோர்ட்ல நிக்கல, யாரும் போய் கோர்ட்ல நிக்கல. கோர்ட்ல போய் நின்னவங்க கூட அடிச்சு சாத்தி தீர்ப்பை பெற்றுக்கொண்டு வர முடியல. ஆனா ஒரு மகத்தான தீர்ப்பை பெற்றுக்கொண்டு வந்து முதலமைச்சர்களுக்கு உண்டான அதிகாரம் வந்து எத்தகைய வரம்புக்கு உட்பட்டது, முதலமைச்சர்கள் தான் பாஸ் என்கிற ஒரு தீர்ப்பை பெற்று வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தானே. வேற எந்த கட்சியாவது பெற்றுக்கிட்டு வந்துச்சா? அதை பெற்று வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தானே. இப்படி எல்லா சட்ட போராட்டங்களையும் நடத்தி அதில் தங்களுடைய பங்களிப்பை பிரதான பங்களிப்பாக இந்த தேசத்துக்கு செலுத்தி இருக்கிற கட்சி. அந்த கட்சி இப்போதும் வக்பு சீர்திருத்த மசோதாவுக்கு எதிராக வழக்காடி சிறுபான்மை மக்களினுடைய உரிமை பாதுகாக்க வேண்டும்ங்கிற களத்துல நிக்கிறாங்க. அந்த இயக்கத்தினுடைய வெற்றியை போய் உங்க வெற்றின்னு பறித்து கொண்டு வந்து உங்களுடைய பேரில் வரவு வைத்துக் கொள்ள நினைக்கிறீங்க. இது அயோக்கியத்தனம் இல்லையா? இதையெல்லாம் முதலில் விஜய் தடுக்கட்டும். அதன் பிறகு நீங்க பாக முகவர்கள் போடுங்க, பாகம் இல்லாத முகவர்கள் போடுங்க, எப்படி வேண்டுமானாலும் இந்த தேர்தலை நீங்கள் எதிர்கொள்ளுங்கள். அதன் பிறகு உங்களை களத்தில் சந்திப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகமும் தயாராகத்தான் இருக்கிறது, தமிழ்நாட்டு மக்களும் தயாராகத்தான். கூட்டம் கூடிவிட்டது என்ற புலங்காகிதம் அடைகிறார்கள். இரண்டு நாட்களாக நான் பார்க்கிறேன், சமூக வலைதளங்கள்லையும் பார்க்கிறேன், தொலைக்காட்சி விவாதங்கள்ல ஊடக விவாதங்கள்ல பேசுகிறவர்கள் சொல்றாங்க, இவ்வளவு பெரிய கூட்டம் எம்ஜிஆருக்கு பிறகு வந்திருக்குன்னு. எம்ஜிஆர் அடிப்படையிலேயே ஒரு அரசியல்வாதி, திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர். அவர் அரசியல்ல பேரலா கட்சி நடத்துவதற்கு முன்பாக இயங்கியவர், திடீரென கட்சி துவங்கியவர் அல்ல. இன்னொன்று, எம்ஜிஆருக்கு அரசியலில் நிறைய முகங்கள் இருந்தது, நிறைய பங்களிப்பு இருந்தது. அந்த சூழல் வேறு, இந்த சூழல் வேறு. விஜயகாந்த் இடத்தை கூட தொட்டு பிடிக்க முடியாத நிலையில் தான் இன்றைக்கு விஜய் இருக்கிறார். கமல் பாத்தீங்கல்ல, கமலை விட ஒரு வசீகரமிக்க நடிகர் உண்டா? உலக நாயகன்னு பேரு சார், உள்ளூர் நாயகன் இல்ல சார் அவரு, உலக நாயகன் சார் அவரு. அப்படிப்பட்ட உலக நாயகனே தேர்தல் களத்தில் என் எப்படி தன்னுடைய கட்சிக்கு வாக்கு சேகரிக்க முடியாமல் தடுமாறி போனால் இன்னைக்கு ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக எங்கே வந்து நிற்கிறார் என்கிற காட்சிகளை பார்க்கிறோம். எனவே இனிமேல் இவர்களெல்லாம் நாடாள முடியாது என்பதற்கு கமல் சாட்சியாக இருக்கிறார். விஜய் வரட்டும், அவரை களத்தில் சந்திப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, தேர்தல் அரசியலில் களமிறங்கி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தயாராக இருக்கிறது. விஜய் வரட்டும், நாம் சந்திப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அவர்கள் எல்லோரும் சேர்ந்து சந்திப்பார்கள். விஜய் திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டுமே குறிவைப்பதன் மூலமாக விஜய் அம்பலப்பட்டு போகிறார் என்றுதான் நான் சொல்வேன்.
நன்றி தோழர், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.